அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை முப்பதாம் தேதி. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. ராமபிரான் ஆட்சி செய்த நாடு கோசலை. கோசலம்னு எழுதி கோசலை கோசலை. மூன்று. மேலிருந்து கீழ். கை சேர்த்தால் நடன மணிகள் காலில் கட்டிக்கொள்வது. நடன மணிகள் காலில் என்ன கட்டிக்குவாங்க? சலங்கை. ச இருக்கு, ல இங்கு சலங்கை, கை அங்கே இருக்குது. ஏழு. இடமிருந்து வலம். தமிழகத்தின் கிழக்கு எல்லை பகுதியாக அமைந்துள்ள சமுத்திரம் வங்கக்கடல். வ இங் க கடல். ஐந்து. மேலிருந்து கீழ். குடிசை எளிய வீடு. குடில். கு டி இல் குடில். இப்போ நான்கு. மேலிருந்து கீழ். காய் இருக்குது. அப்போ இரண்டுக்கு மேலிருந்து கீழ் நான்கு. நான்கு பக்கங்கள் கொண்ட உருவம். நான்கு பக்கங்கள் கொண்ட உருவம் நாற்கரம். நா இர் கரம். இப்போ நான்கு. இடமிருந்து வலம். நாகு இருக்குது, நடுவில் ஒரு எழுத்து தான் இல்லை. என்னன்னு பார்த்துடலாம். நான்கு. இரண்டுக்கு அடுத்த இரட்டைப்படை எண். இரண்டுக்கு அடுத்த இரட்டைப்படை எண் நான்கு. நா இன் கு நான்கு. ஒன்று. மேலிருந்து கீழ். உடல் வளர்ச்சிக்கு தேவையான சத்து புரதம். பு ர தயம். ஆறு. இடமிருந்து வலம். பகல் எதிர்ச்சொல். பகலுக்கு இரவு எதிர்ச்சொல்லாகும். இரவு. ஒன்பது. இடமிருந்து வலம். பாம்பு வகைகளில் ஒன்று டேஸ் மூக்கன். கொம்பேரி மூக்கன். கொ இம் இருக்கு, பே ரி கொம்பேரி மூக்கன். ஏழு. மேலிருந்து கீழ். வரின்னு வந்திருக்கு. கொஸ்டின் என்னது? ஏழை. ஏழை. வறியவன். வரி வரிய வ இன் வறியவன். பதினொன்று. இடமிருந்து வலம். உப்புச்சுவை. உவர்ப்பு. உ வாயிருக்கு உவ இர் உவர்ப்பு. எட்டு மேலிருந்து கீழ். நிச்சயமாக என்னது? கண்டிப்பாக. அப்போ பதினைந்து என்னதுன்னு வருது? பதினைந்து இடமிருந்து வலம். தூக்கில் இடப்பட்ட பிரபல சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங். ப ப இ சிங் பகத்சிங். அப்போ எட்டு மேலிருந்து கீழ். நிச்சயமாக கண்டிப்பாக. க இண்டி ஆமாம் க இன் டி இப்பாக கண்டிப்பாக. பதினைந்து மேலிருந்து கீழ். ஸ்டாக் மார்க்கெட் என்பது டேஷ் இச்சந்தை. டேஷ் இச்சந்தை பங்குச்சந்தை. ப இங்கு சந்தை. பனிரெண்டு இடமிருந்து வலம். பக டேஷ் இன் என்பது சூரியனின் மறுபெயர். பகலவன். பக லவன் ல வ பகலவன். பத்து மேலிருந்து கீழ். சரவண டேஷ் என்பது ஆறு எழுத்து மந்திரம். ஆறு எழுத்து மந்திரம் என்னது? சரவண பவ. இங்கே வா இருக்கு, பா மட்டும்தான் போடணும். சரவண பவ. பனிரெண்டு மேலிருந்து கீழ். கிராம்பு. கிராம்பு லவங்கம். லா இருக்கு, இங்கு இருக்கு. ல வ இங் க இம் லவங்கம். பதினெட்டு இடமிருந்து வலம். துணிவு. துணிவு. தீரம். தீரம். பதினெட்டு. அப்புறம் பதினாறு இடமிருந்து வலம். சவுக்கு. சவுக்குன்னா களி. க லீ தான், இந்த லீ தான் போடணும். பதினைந்து பதினேழு இடமிருந்து வலம். ஒரு வகை தோல் வியாதி. தோல் வியாதி கூல முடியுது, நான்கு எழுத்து. சிரங்கு. சி ர இங்கு சிரங்கு. பதிமூன்று மேலிருந்து கீழ். பதிமூன்று புலால். புலால் என்னதுன்னு பார்த்துக்கோங்க. பதினான்கு இடமிருந்து வலம். பதினான்கு பிறப்பு தோற்றம் என்றால் இறப்பு மறைவு. ம ரைவு மறைவு. பதிமூன்று மேலிருந்து கீழ். புலால். புலால்னா இறைச்சி. இ ரை இச்சி இறைச்சி. ஒன்பது மேலிருந்து கீழ். ஒன்பது மேலிருந்து கீழ். சில ஆண்டுகளுக்கு முன் உலகையே பதற வைத்து பல உயிரிழப்புகளை ஏற்படுத்திய கிருமி கொரோனாவை மறக்க முடியுமா? கோ கொரோ கொரோனா கோ ரோ கொரோனா எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம். பகல் எழுதிட்டோம், இரவுன்னு எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் நிச்சயமாக, கண்டிப்பாக எட்டு. மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.